யூ லைக் கேலிங்களா இஸ் ஃபோர் எக்ஸாம் உதாரணமாக பொய் சொல்கிறது ஹவு ட சர் டூ இயர் ரோல் கேல்ல லை ரெண்டு வயித்து பையன் எப்படி பொய் சொல்லுவான் இந்த மார்னிங் ஹாஸ்ட் தி கொஷன் அம்மா கேள்வி கேட்குறாங்க திட் யூ இட் ஆர் கேக் ட்ரோல் யூ நாட் வீட் நான் சாப்பிடாதேன்னு சொன்னேன் அந்த கேக்கை நீ சாப்பிட்டியா அண்ட் த டூ இயர் ரோல் லுக் டவுன் நென்ஸு நோ ஐ டென்ட் இஸ் அந்த ரெண்டு வயித்து பையன் அப்படியே கீழே பார்த்துக்கிட்டே நான் சாப்பிட்லன்னு சொல்லுவோம்

நான் செய்வே கூட்டேன் யாருக்கு நம்பவே முடியாது பேசுறதுக்கு அவ்வளவு கை தேட் லைக் டூ ஆனா ரெண்டு வயசா இருக்கும் அப்படி இல்ல பொய் சொன்னா முகத்திலேயே அப்படியே கிழிஞ்சி கீழே மேல பாத்து சொல்லி I'm surprised. You tell me, I never did that. இப்ப பதினேழு வயசு ஆச்சு இப்ப ஒரு பொய்யை அப்படியே முழு பூசணிக்காய் சோத்துல போட்டு மறைக்கிற மாதிரி உண்மை தெரியாத மாதிரி நான் செய்யவே இல்லை நோ வாய் பிகாஸ் இஸ் கில் த ஃபியூச்சர் ஏன் அப்படி சொல்லுகிறான் முகத்துல எந்த ஒரு தலையும் தெரியாதபடி சொல்லுகிறான் என்றால் அவன் உள்ளே இருக்கிற பிரசங்க அதை கொன்று விட்டான் லெட் மீ ஆஸ்க் யூ அ क्वेश्चन ஒரு கேள்வி நான் உங்களுக்கு கே பாத்து கேளுங்க when you are born நீங்க பிறந்தப்ப do you know what is the greatest gift god gave you உங்களுக்கு தேவன் கொடுத்த மிகப்பெரிய வரம் எது தெரியுமா it was not your eyes

இந்த சரீரத்தில் தேவன் எவ்வளவோ நல்ல வரங்களை கொடுத்திருக்கிறார் நம்பர் ஒன் கிஃப்ட் லாட் ஆனால் எல்லா வரங்களையும் முதல் தரமான சிறந்த வரம் என்ன தெரியுமா அது கண்களோ காதுகளோ அல்லது மனசாட்சி பிகாஸ் கேவ் யூஸ் யோர் கிரேட்டஸ்ட் கிஃப்ட் நீங்கள் பிறக்கும்பொழுது தேவன் இதைத்தான் மிகப்பெரிய வரமாக உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் அண்ட் வென் யூ Are told by your conscience that is wrong. That's a lie. That's a lie. You do that. And you kill that voice. you say, I'm going to do it. You know what it's like? It's like taking a nail and putting it into your eye. Or taking a nail and

By the time you're five or six, you're blind. And then you say, oh, what to do? I'm blind now. Why you kept on poking your eyes for the last three years with nails? It's not somebody else's fault. You yourself made yourself blind. God gave you such beautiful eyes when you were born.

ஆஹ் அண்ட் யூ தி லைங் பிரதேஷ் தியூ லைஃப் வாழ்க்கை என் ஜி நாட்டில் முழுசுமா தான் இருக்கணும் பட் சப்போஸ் இங் யூ அர் லிவிங் கியாலலி டூ தௌசண்ட் ரெண்டும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நீ கலிலே அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறா இந்த வயத்துக்களும் அண்ட் யூ ஹீர் த ஜீஸஸ் ஹியூஸ் த பிளைம் ஏஸ் தூர சுகமா இருக்கிறார் அப்படின்னு கூட கேள்விப்படுறீங்க ஓ ஹோ தென் சம் ஹோப் நீ யூஸ் த மேட் மைஸ் கிளைம் நான் புத்தீனமா என் கண்ணையை நானே கவர் ஆகிக்கிட்டேன்

We spoke our conscience, killed it, killed it, killed it, killed it, killed it for so many years, now our conscience is dead. And spiritually we are blind. Spiritually we are deaf. Spiritually we are dead. And there is no hope for us. And we are all going to hell. Then we hear about Jesus. And thank God. He was not just alive two thousand years ago, he came alive from the dead and he's alive today. Just like people went to him two thousand years ago, I can go to him today. And the Lord will ask you. Now you gotta be honest. Were you born with a bad conscience?

பழைய பழக்க வழக்க போலவே இப்போ நீ போய் சொல்லிட்ட பட் ஆஸ் யூ ஓபன் யுவர் மவுத் யூ சட்லி சே ஹே ஐ கான்ட் சே தட் انا போய் சொல்ல வாயை திறக்கும் பொழுது உன் மனசாட்சி சொல்லுது இது சொல்ல முடியாது நீ போய் சொல்ல முடியாதுன்னு சொல்லுது ஹவ் இஸ் தட் எப்படி இது நடக்கிறது யூ ஆர் born again நீ மறுபடியும் ஆய் பிறந்து விட்டாய் வண்டர்புல் அற்புதமான காரியம் something has happened ஏதோ ஒன்று நடந்து விட்டது ஜீசஸ் இஸ் Made your conscience alive once again. Now, like the Lord told that blind boy who was healed, don't put nails into your eyes again. And that Now don't kill your conscience again. And you know wonderful thing is, our eyes don't improve as we grow older, it actually becomes weaker. Now, வளர வளர வயது செல்ல செல்ல நம்முடைய கண்கள் புதிதாக அது பலவனம் அடைந்து கொண்டுதான் போகும் கான்சியன்ஸ் இஸ் டிஃபரெண்ட் ஆனால் மனசாட்சி வித்தியாசமானது கான்சியன்ஸ் பிகம்ஸ் பெட்டர் அண்ட் பெட்டர் அண்ட் பெட்டர் அண்ட் பெட்டர் ஆஸ் வி ஒபே நாம் அதற்கு கீழ் இதற்கு மனசாட்சிக்கு கீழ்ப்படியே கீழ்ப்படியே அந்த மனசாட்சி வளர்ந்து கொண்டே இருக்கிறது வளர்ந்து கொண்டே இருக்கிறது ஐ வாஸ் பார்ன் அகேன் பட்

முப்பது ஆண்டுகளாக சோதிக்கப்பட வேண்டியது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு என்ன சொன்னார் தெரியுமா என்ன சொன்னார் என்ன சொன்னார் திஸ் இஸ் பில் ஹூம் இவரண்ட நேத்த குமாரன் இவரின்

Said, Lord, please help me. Now I don't want to do what's wrong. Immediately, Lord, please give me strength now. Help me to choose what is right. If you don't pray, you won't get it. You know, when they wanted to get this electric power.

நாம பின்பற்ற போற ஆண்டவரே சொல்லுங்க ஐ வாண்ட் டு ஃபாலோ யுவர் எக்ஸாம்பிள் as a young man ஆண்டவரே நீங்க வாலிபனா இருந்தது போல நீ எப்படி இருந்தீங்களோ அந்த மாதிரி நான் பின்பற்ற போறேன் how you refuse the evil and chose the good நீ எப்படி தீமை வெறுத்து நன்மையை தேர்ந்து கொண்டீரோ அது போல ஐ வாண்ட் டு டு தி சேம் thing நானும் செய்ய விரும்புகிறேன் help me எனக்கு உதவி செய்ய மாட்டோ so that you can be pleased with me and you will say one day about me that you are well pleased ஆண்டவரே என்னிலே நீ பிரியமா இருந்து ஒரு நாளிலே நான் பிரியமா இருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும் ஆண்டவரே ஆமாண்டே இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியாது அனைத்து வாலிபர்களுக்கும் நீர் உதவி செய்ய முடியாது நான் செபிக்கிறேன் ஒரு நாள் உங்களுடைய ஊழியர்கார்கள் வளர வேண்டும் ஆமீ